இப்போ இந்த உணவு பழக்கம் சொன்னீங்க, அது இன்றைக்கி வந்து வீட்டில் சமைக்கிறத விட வெளியில் வாங்கி ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த இதெல்லாம் சாப்பிட்றாங்க, பீட்சா பர்கர். இது வந்து உடல் அளவுக்கு ரொம்ப கேடு. எந்த உணவு சாப்பிட்றது பெட்டர்? என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம்? ஒரு நல்ல தண்ணி.
உணவுன்னா ஃபஸ்ட்டு தண்ணி. தண்ணியே இப்போ நமக்கு எல்லாமே ஆர்டிஃபிஷியல் தண்ணி தான், எல்லாருமே அப்படி தான் குடிக்கிறோம். மேபி கிராமங்களில் இன்னும் கிணறுகள்லேருந்து குளத்துலேருந்து தண்ணி செந்தி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் சிட்டியை பொறுத்தவரை நம்ம எல்லாருமே பாட்டில் ட்ரிங்க் தான் கொடுக்குறோம். ஸோ அதுவே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இது நமக்கு, அதுவே ஒரு வாட்டரே ஒரு JUNK வாட்டரோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தோணும். ஃப்ரெஷ்ஷாக கிணத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்து அந்த சூரிய ஒளி பட்டு அந்த தண்ணி குடிக்கிறதுக்கும், இப்போ நம்ம பாட்டிலில் எப்போ தயாரித்து அந்த பாட்டிலில் எத்தனை நாளாக அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ளே அந்த தண்ணி உட்காந்துருக்கோ அந்த தண்ணியை தான் நம்ம எல்லாருமே குடிக்கிறோம். அதுதான் பியூர் தண்ணின்னு வேற நம்ம வந்து சொல்லிக்கிறோம். ஸோ இந்த விழிப்புணர்வு நமக்கு எல்லாருக்குமே வரணும். ஜென்ரலாகவே இந்த குளங்கள் நம்மளுடைய நீர்நிலைகளை நம்ம பாதுகாக்கக்கூடிய அந்த பாதுகாத்து வச்சாதான் கிணத்துல தண்ணி இருக்கும். கிணத்துல தண்ணி இல்லைன்னா அதை உடனே கார் பார்க்கிங்காவோ இல்லை ஒரு ஏதோ ஒரு அது ஒரு வேறு யூட்டிலைசேஷனுக்கு அந்த கிணறு வந்து க்ளோஸ் ஆகிடுது. இதை தான் நிறைய ஈவன் செகண்ட் டயர் சிட்டிஸில் கூட இப்போ கிணறுகளே இல்லாத நிலைமைக்கு போயிட்டுருக்கோம் நம்ம. So first water, pure water, நல்ல வாட்டர் கிடச்சா அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அப்படி இல்லை அப்படின்னா இருக்கிற வாட்டரில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணி குடிச்சிக்கணும். ஃபுட்டு பார்த்திங்கன்னா நான் ஜென்ரலாக சிம்பிளாக சொல்வேன், ஹோம் குக்டு ஃபுட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. அது ஒரு சின்ன ஒரு உணவாக இருந்தாலும் அது வீட்டில் சமைச்சு சாப்பிட்றப்ப ஆட்டோமேட்டிக்காக பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து வெளியில் வந்துடுவோம். என்றைக்கா ஒரு நாள் ஒரு அவசரத்துக்கு நம்ம வந்து JUNK ஃபுட்டு சாப்பிட்லாம், இல்லை வெளில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது தப்பு இல்லை. அது ஒன்றும் அதுக்காக நம்ம எல்லா நாளும் இதுதான் சாப்பிடல சாப்பிடாம இருக்கணும்னு நான் சொல்லலை. பட் அதை வந்து லிமிட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் இல்லை அப்படின்றக்கப்ப அந்த ஆப்ஷனுக்கு போங்க. But whenever you have time வீட்டில் குக் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத அந்த பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க.